பாம்பாட்டி சித்தர் பாடல். தெளிந்து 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 ஆடு பாம்பே சிவன் சீர்பாதம் கண்டு தெளிந்து ஆடு பாம்பே ஆடு பாம்பே தெளிந்தாடு பாம்பே சிவன் அடியினை கண்டோம் என்று ஆடு பாம்பே. சிவபெருமானின் திருவடிகள் அவ்வளவு எளிதாக யாராலும் கண்டுவிட முடியாது. பிரம்மா, விஷ்ணு, ஏனைய 33 கோடி தேவர்கள் காண இயலாத திருவடிகள் சிவபெருமானுடையவை. அத்தகைய அரிய சிவபெருமானின் திருவடிகள் சித்தர்களுக்கு எளிதில் புலனாகின்றன. ஏனென்றால் சிவபெருமான் தம் அடியவர்களுக்கு அடியவன்.